நடைபெறவுள்ள தமிழ் பொது வேட்பாளர் தெரிவில் ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்மொழி புலமையாளருமான KV Thavarajah பெயர் சிபாரிசுக்குட்படுத்திய நிலையில் நேற்றைய தினம் அதிலிருந்து அவர் விலகிக் கொண்டமை என்பது எதற்காக என கலாநிதி அகிலன் முத்துக்குமாரசுவாமி காட்டத்துடன் விளக்கியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் வெளியிட்ட முழுமையான அறிக்கை வருமாறு. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தேசியம் சார்ந்து எமது இனத்தின் குரலாக அனைத்து அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகம் என்று சொல்லப்படுபவர்களும் கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக அனைவரும் ஒரு மனதாக கோரியமையினால் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarajah களமிறங்க முன்வந்தார். இந்த ஜனாதிபதி தேர்தலில் இனத்தின் நன்மை கருதி இனத்தின் சுய நிர்ணயம், தேசியம் சார்ந்த பிரச்சினைகளை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு செல்லும் தகுதியுடையவர் அவரொருவர் மட்டுமே ஆவார். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலும் சுயநல சிந்தனை உட்புகுந்து பொதுநல சிந்தனை கடாசப்படும் என்று இதற்குள் வரும்போது அவர் சிறிதளவும் எண்ணவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு மாவட்ட கிளையை பிரதிநிதித்துவப்படுத்தி மக்கள் சேவைக்காக தன்னை அரசியலில் இணைத்து கட்சியின் சகல முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டு எந்த தேர்தலிலும் தனக்கு ஆசனம் தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்காது சட்ட ரீதியாக இனம் சார்ந்த பொதுநலவாய வழக்குகளை எடுத்து நடத்தி அதில் பல வெற்றிகளையும் ஈட்டியவர் தவராசா. அவருக்கு பக்கபலமாக அவரது வலது கரமாக அவரது பாரியார் சட்டத்தரணி கௌரி சங்கரி தவராசா அவர்கள் உயிருடன் இறந்த காலத்தில் எமது இனம் சார்ந்த தம்பதிகளாக உழைத்துள்ளார்கள் என்பதையும் அனைவரும் அறிவர். அவர் தமிழரசு கட்சியின் கொழும்பு மாவட்ட கிளையின் தலைவர். கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்காத விடத்தும் சிவில் சமூகமும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஏகமனதாக கோரியமையினாலேயே இது விஷப்பரீட்சை என்று தெரிந்தும் இவர்கள் அனைவரும் தூய சிந்தனையுடன் கோருகின்றார்கள் என்று எண்ணி இந்த விடயத்தில் தனது பெயரையும் சிபாரிசு செய்ய சம்மதம் தெரிவித்தார் சட்டவாளர் தவராசா. ஆனால் இந்த நல்ல விடயத்திலும் பிரதேசவாதம் தலைவிரித்தாடும் என்று கடுகளவும் அவர் சிந்தித்திருக்கவில்லை. இனத்தின் நன்மை கருதி தகுதியுடைய ஒருவரை சர்வதேச தலைவர்களுக்கு எமது பிரச்சினைகளை சமதியாக அவர்களுடன் அமர்ந்து இடித்துரைக்கும் ஒருவரை கொண்டு வருவதை விடுத்து அதற்குள் வடக்கு கிழக்கு என்ற பாகுபாட்டை இவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்றும் அவர் எண்ணியிருக்க மாட்டார். அவ்வாறு நோக்கிலும் அவர் கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துபவராக இருந்தார். இந்த அரசியல் கட்சிகள் தெற்கில் உள்ளவர்கள் வழங்கும் அற்ப சலுகைகளுக்கு ஆட்பட்டு இன நன்மையை விட்டு தூர செல்பவர்கள் என்று அவர் சிறிதளவும் சிந்தித்திருக்கவில்லை. தமிழ் தேசியத்தை படுகொலிக்கில் தமது சுயநலத்துக்காகவும் அற்ப சலுகைகளுக்காகவும் இந்த 7 கட்சிகளும் தம்மை தாமே சிவில் சமூகம் என்று கூறும் சிலரும் புதைப்பார்கள் என்று எண்ணவில்லை.
எமது கட்சியின் முடிவுகளுக்கு எதிராக அவர் இந்த தேர்தலில் தமிழ் இனம் சார்ந்து வெளியே வந்து களம் இறங்குகின்றமையினால் இந்த டெலோ, பிளட், EPRLF, Tamil மக்கள் கூட்டணி என்ற எந்த கட்சியும் தமது சின்னத்தை அவருக்கு வழங்குவதற்கு தயாராக இல்லை. இதற்கு அவர்களின் தென்னிலங்கை எஜமானர்கள் தடை விதிக்கின்றார்களா என்பதும் புரியாத புதிரே. தமிழ் பொது வேட்பாளராக ஏன் நாட்டை ஆளுகின்ற ஒரு ஜனாதிபதியாக வருவதற்கு முழு தகுதியும் புலமையும் ஆளுமையும் அவருக்கு இருக்கின்றது. அதற்காக அவர் அன்று தொடக்கம் இன்று வரை குடும்பமாகவே உழைத்தவர் என்று கூறுவதில் பெருமையுறுகின்றோம். ஒரு தமிழ் பொது வேட்பாளராக அதுவும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதென்றால் மூவின மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். அதற்குரிய முழு தகுதியும் உடையவன் அவரே என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கின்றேன். அவர் இந்த தேர்தலில் போட்டியிட்டால் வடக்கு கிழக்கு மலையகம் என 75% வாக்குகளை பெற்றிருப்பார் என்று உறுதியாக நம்புகின்றேன். தென்னிலங்கை பெரும்பான்மை மக்களிடமிருந்து 5% வாக்குகளாவது குறைந்தது அவருக்கு கிடைத்திருக்கும் எனவும் நம்புகின்றேன். இந்த அரசியல் கட்சிகளுக்கும் சிவில் சமூகம் என்று தம்மை தாமே கூறுபவர்களுக்கும் தேவை இனம் சார்ந்த முழு தகுதியும் ஆளுமையும் தலைமைத்துவமும் கொண்ட தமிழ் பொது வேட்பாளர் கிடையாது. தமது கைப்பொம்மையாக தமது மகுடிக்கு ஆடுகின்ற ஒருவரே தேவையாக உள்ளனர் என்பது தற்போது புலனாகின்றது. இந்த சிவில் சமூகம் என்று தம்மை தாமே கூறி இணைந்துள்ள 4-5 பேரும் எதுவரை தமிழினம் சார்ந்து சாதித்தவை என்ன? சமூகம் சார்ந்து இவர்கள் என்ன செய்தார்கள்? ஆகவே இதற்கு சரிப்பட்டு வரமாட்டேன் என்று முடிவெடுத்து அவர் இதிலிருந்து விலகினார் என தெரிவித்துள்ளார்.